டிடெக்டிவ் ஸ்டீஃபன் குளிர்ந்த இரவு மர்மம். பகுதி 1. இரும்பு பாலத்தின் சடலம். நகரத்தின் மீது இருள் முழுவதுமாய் விழுந்திருந்தது. மழை சாளர கண்ணாடிகளை உடைக்கும் மாதிரி விழ, இருட்டின் நடுவே மின்மினுக்கும் நியான் விளக்குகள் சிவப்பு நீலம் நிற காயங்களைப் போல தெரிந்தன. டிடெக்டிவ் ஸ்டீஃபன் தனது அலுவலகத்தில் தனியாக அமர்ந்திருந்தார். சுவற்றில் அடுக்கி வைத்திருந்த குற்றப் புகைப்படங்கள் உயிரற்ற கண்கள் அவரை பார்த்து கொண்டிருப்பது போல. அப்பொழுதுதான் தொலைபேசி ஒலித்தது. அவர் எடுக்க ஒரு கரகரப்பான குரல். "டிடெக்டிவ், நீ மீண்டும் தாமதம். பழைய இரும்பு பாலம். முடிஞ்சா பிடி." ஸ்டீஃபனின் விரல்கள் திடீரென ஆடிப்போனது. இது சாதாரண அச்சுறுத்தல் அல்ல. அந்த குரல் குளிர்ச்சியான நஞ்சாக இருந்தது. அவர் உடனே கோட்டை போர்த்திக் கொண்டு புயலுக்குள் நடந்தார். தெருக்களில் யாரோ பின்தொடர்கிறார்கள் என்ற உணர்வு, ஒவ்வொரு நிழலும் சந்தேகமாக தெரிந்தது. பழைய இரும்பு பாலம் அருகே வந்தவுடன் காற்று உறைந்தது. மழை துளிகள் நின்றது போலவே தோன்றியது. அங்கே ஒரு சடலம் தலைகீழாக தொங்கியது. ரத்தம் நிலத்தில் துளிதுளியாக விழ, சப்தம் டிக் டாக், டிக் டாக் என்று மணிக்கடிகாரம் போல ஒலித்தது. அதன் மார்பில் ஒரு குறிப்பு இரும்பு ஆணியால் அடிக்கப்பட்டிருந்தது. "நீ 5 நிமிடம் தாமதம், ஸ்டீஃபன்." தெருவிளக்கின் ஒளி மங்கலாகத் தெரிந்தது. அவர் திரும்பியவுடன் பின்னால் மெதுவான அடிகள் அவர் காதில் ஒலித்தது. யாரோ இருட்டில் இருக்கிறார்கள். துப்பாக்கியை உயர்த்தினார். "யார் அது?" ஆனால் பதிலில்லை. மழையின் சத்தமும் அவரது இதய துடிப்பும் மட்டுமே. ஆனால் அவர் தெரிந்து கொண்டார், கொலைகாரன் அருகில்தான் இருக்கிறான். அவரைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறான்.